வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் திருமண முறிவு அல்லது திருமண தடை, திருமண யோகம் இல்லாமல் இருப்பது ஒருவருடைய ஜாதகத்தில் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அது என்னங்க திருமண முறிவு, திருமண உடைப்பு அல்லது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய சூழல்கள் மாறி விவாகரத்து வரைக்கும் போய் அல்லது இருவருமே சேராமல் பிரிந்து கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் இருப்பது, குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள் நடப்பதெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சனி சந்திரன் சேர்க்கை இருக்கக்கூடிய அத்துணை ஜாதகங்களும் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் ஒரு கடுமையான போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்து பிரிவினை என்பதை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த திருமண வாழ்க்கையில் ஒற்றுமை என்பதே நடக்கும். இது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்னா, இந்த இரு கிரகங்களும் சனிச்சந்திர சேர்க்கை இரு கிரகங்களும் சேர்ந்திருந்து அந்த தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்காமல் போகவே போகாது. அதுபோல் இந்த கோச்சார ராகு இருக்குது பார்த்தீங்களா, சுய ஜாதகத்தில் சனிச்சந்திரன் சேர்க்கை இருந்து இந்த கோச்சார ராகு அந்த சனிச்சந்திரனை தொடும்போது வீரியம் அதிகமாகும். அப்போ கடுமையான மன போராட்டத்தில் இருப்பாங்க. இது ஏன் நடக்குதுன்னே தெரியாது அவங்களுக்கு. இவ்வளோ காலம் குடும்பம் நல்லா இருந்துச்சு, பிள்ளை குட்டி இருந்துச்சு, குழந்தைகள் இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அந்யோன்யம் இருந்துச்சு, நல்ல சந்தோஷம் இருந்துச்சு, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாங்க. வீடு வாங்கினாங்க, நிலம் வாங்கினாங்க, தோட்டம் வாங்கினாங்க, நிறைய சொத்து வத்துக்கள், காரு, வீடு எல்லாமே இருந்தும் கூட அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பிரிவை வந்து அவங்களால சரி பண்ண முடியலைன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை. அதுலேயும் கோச்சார ராகு போய் அந்த சனிச்சந்திரனை தொடும்போது வீரியம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்ல முடியும். அதுபோல் கேது, அந்த கேது வரும்போதும் அந்த கோச்சார கிரகத்தில் கேது போய் அந்த சனிச்சந்திரனை தொடும்போதும் அந்த பாதிப்புகள் வந்திருக்கும். ஆனால் அதே இதை குரு பார்வையோடையோ குரு வீட்டிலேயோ இருக்கும்போது அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் கண்டிப்பாக அந்த சம்பவங்கள் வந்து நடந்தே தீரும்.
சம்பவம் நடக்காமல் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் சம்பவம் வந்து நடந்து தான் தீரும். அதில் எந்த ஒரு நான் நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணியிருக்கேன். அந்த நிறைய ஜாதகங்களில் என்னுடைய அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிச்சந்திரன் உங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை என்பது மிக போராட்டமாக அமையும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த அந்த 12 வீடுகள் 12 ராசி கட்டங்களில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நம்ம ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற்போல் அந்த வீட்டு அதிபதியோட நிலைமை என்ன, இந்த சனிச்சந்திரனுக்கு இடம் கொடுத்த கட்டம் ராசி கட்டத்தோட அதிபதி யார், அந்த ராசி கட்டத்தோட அதிபதியோட நிலைமை எவ்வாறு இருக்கிறது, அவர் யாருடன் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்து நம்ம பலன் சொல்லும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கையில் பிரிவு என்பது நடக்கும். ஆனால் நடக்காதுன்னா சொல்ல மாட்டேன், நடக்கும். அதை வந்து அந்த தாக்கம் குறையும். இப்போ ஒரு மாதம் கடுமையாக போராட்டம் பண்ணி வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு மரண பயத்தோடு அவங்க அந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வரும்போது சாதாரண ஒரு சண்டையாக இருந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு இருந்து மறுபடியும் சேருவாங்க. இதுதான் நம்ம வந்து அந்த கடுமையாக இருக்கிறது வந்து வழிபாடு முறைகள் மேற்கொள்ளும் போது ஈஸியாக செல்லக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். சரி, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரிவினை வருது ஏங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு பிறந்ததுக்கப்புறம் பிரிவினை வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு கிரக நிலைகளும் தசாபுத்திகளும் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அதில் இந்த கேது திசையெல்லாம் நடக்கும்போது பாடா படுத்திருந்த தாய் தகப்பனை அந்த அளவுக்கு மன உளைச்சலை கொண்டு வந்து விடும். ஒரு ஜாதகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து கேது தசாபுத்தி நடக்கும்போது மிக மிக கடுமையான அந்த போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அந்த குடும்பத்தில். ஏன்னா அதெல்லாம் வந்து அனுபவங்கள். அனுபவம்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுகளோட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் இப்படி இப்படி நடக்குதா அப்படின்னா அதை ஒரு ஆச்சரியமாக கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுக்கும் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை. அதுபோல் செவ்வாயும் சனியும் சேர்ந்தாலும் குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும். அதுவும் ஒரு விதமான சூழல் தான் சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் சென்று உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கேட்டு வாழ்க்கையில் பிரிவினை இல்லாமல் வாழ வாழ்த்துகிறது SRI VARI ஜோதிடம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.